ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோனா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் லீடராக நடிக்க போகிறாரு. கல்யாணி பிரியதர்சன் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஆர்கேஎஃப்ஐ தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதுக்கு சொல்லி சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. கிளிப்ஸ் நல்லா தான் கழிச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த K H two thirty seven திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்டேட்ன்றது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மூவிக்கான ஷூட்டிங்ன்றதும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் இயர் இந்த திரைப்படத்தை கிராண்டாக தியேட்டரிக்கல் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க மற்றும் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.